நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எஸ்ஐ அடிஷ்னல் கேண்டிடேட் ஃபிசிக்கல் முடிச்சுட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இன்டர்வியூ கண்டக்ட் பண்ண போகிறவங்களுக்கு, நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நம்ம இப்போ சொல்லலாம். ஏன்னா நம்மளுமே வந்து இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த எக்ஸாமில் கடைசியாக நடந்த இன்டர்வியூ நம்ம அட்டன் பண்ணியிருந்தோம். நம்மளுடைய அனுபவத்தையும் ப்ளஸ் இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நம்ம இதில் சொல்லலாங்க. இன்டர்வியூ அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் அட்டன் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூன்றது பயம் இருந்தாலும் அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஆனால் புதுசாக ஒருத்தவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும், கொஞ்சம் இருக்கும். அவங்கெல்லாம் அதை போக்குறதுக்கான ஒரு நல்ல வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அகாடமி வந்து இன்டர்வியூ வந்து ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அப்படி அட்டன் பண்ணுறதுனால உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு அது அவங்க கேட்குற கேள்விக்கான பதில் நம்மள்ட்ட இருக்கும் இருக்கணும். அப்படி பதில் இல்லைன்னா நம்ம அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து நம்ம தயார்படுத்தணும். அதனால் நீங்கள் ஒரு அகாடமியில் எங்கேயாவது உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண் வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் போய்ட்டு ஃப்ரீ இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க கொடுப்பாங்க நிறையா அகாடமியில். நீங்கள் போய் கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணுங்கள். அதை அட்டன் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அடுத்து வந்து இன்டர்வியூவில் எந்த மாதிரி கேள்வி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளுடைய நம்மளை பற்றி, நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் பற்றி, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிற மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் எல்லாருக்குமே இது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. டைரெக்டாக வந்து நிறைய பேருக்கு கேள்வி ஸ்ட்ரைட்டாக கேள்விக்கே போயிடுவாங்க, கொஷினுக்கே டேரெக்டாக போயிடுவாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கொஸ்டின் தான். செல்ஃப் இன்ட்ரோலாம் நான் என்னால் அப்போ சொல்லலை சொல்ல சொல்லலை எனக்கு வந்து டேரெக்டாக வந்து கொஸ்டின்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால் நீங்கள் வந்து ஆனால் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும். நானும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரோலாம் நான் ரெடி பண்ணிட்டு தான் போனேன். அதனால் நீங்களும் வந்து செல்ஃப் இன்ட்ரோ நல்லா ரெடி பண்ணிக்கங்க. ட்ரெஸ்ஸு வந்து ட்ரெஸ்ஸு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு உங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் உங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளூவோ இல்லை லைட் ரெட்டோ இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் கலருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு பாருங்கள் ட்ரெஸ்ஸை. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம். ஷூ வந்து அதுவுமே லேஸ் வச்ச ஷூவா லேஸ் வைக்காத ஷூவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குழப்பமா இருக்கும். அங்கே வர நாங்கள் இன்டர்வியூ போகும்போது பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா லேஸ் வச்ச ஷூ தான் பார்த்தீங்கன்னா போட்டிருந்தோம். நானுமே லேஸ் வச்சு தான் போட்டிருந்தேன். நான் போட்டு போன ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ லைட் ப்ளூ தான் நம்ம போட்டோம். அதேமாதிரி அங்கே டார்க் ப்ளூ, டார்க் ஒரு மாதிரி அந்த ரெட் கலர் லைட் ரைட் லைட்டான ரெட் கலரு இந்த மாதிரி ட்ரெஸ்லுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அந்த ஒரு காம்பினேஷனுமே நல்லாவே இருந்துச்சு. அங்கே போகிற பத்தில் ஏழு பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ட்ரெஸ் தான், blue light blue dark blue இந்த மாதிரி ப்ளூவில் தான் போட்டிருப்பாங்க. ஏதோ ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டு அந்த ரோஸ் கலரு இந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களும் பார்க்க நல்லாவே இருந்தாங்க, நல்லா இருந்தது.
இப்போ இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம நம்மளை வர சொல்லிவிடுவாங்க, பேட்ச் பேட்சாக தான் உள்ளே அனுப்புவாங்க. நம்மளுடைய ஒரிஜினல் ஐடி கார்டு ப்ளஸ் நம்ம சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுருக்கணுங்க. இது எல்லாமே நம்ம வந்து அங்கே எடுத்துகிட்டு போனோம். அங்கே நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா பேட்ச் பேட்சாக விடுவாங்க. நாங்கள் போகும்போது ஒன் ஹவர் ஒன் ஹவர் பேட்சாக விட்டாங்கன்னு நினைக்கிறேன். பேட்ச் பேட்சாக விடுவாங்க. ஒரு பேட்சுக்கு பதினஞ்சு பேர். அந்த பதினஞ்சு பேரை வந்து மூணு மூணாக பிரித்தாங்க. பதினஞ்சு பேரை வந்து அஞ்சஞ்சு பேராக மூணு பேட்சாக பிரித்து அதில் வந்து டோக்கன் கொடுத்து அதில் வந்து நம்ம எந்த டோக்கன் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஆர்டரில் நம்ம போவோம். ஒரு ஒரு you interview நடக்கிற மூணு இடத்துல நடக்கும். அதில் வந்து நம்ம எந்த பேட்ச் செலக்ட் பண்ணுறோமோ அது செலக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம வந்து டோக்கன் நம் அது நம்ம நம்பர் இருக்கும், அஞ்சு நம்பர் இருக்கும். நம்ம அதில் எது எடுக்கிறோமோ அதில் தான் நம்ம போவோம். அதாவது நம்ம மொத்தமாக ரெண்டு டோக்கன் எடுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு மூணு பேட்சுக்கு அதில் ஒரு டோக்கன் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன எடுப்போம்னா அந்த அந்த அஞ்சு பேரில் நம்ம எத்தனாவது ஆளாக உள்ள இன்டர்வியூ போகணும் அப்படின்றத அந்த மாதிரி எடுப்போம். இப்படி தாங்க நம்ம டோக்கனை செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ காலைல போனோடனே நம்ம பேட்ச் உள்ளே போனோடனே நம்மளை செக் பண்ணுவாங்க. நம்ம ஐடி கார்டெலாம் செக் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. நம்ம பேர், நம்மளுடைய அவார்டு எதாவது வாங்கியிருக்குமா, நம்மளை பற்றின விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம அதில் கொடுக்குற மாதிரி இருக்கணும். கொடுக்குறோம். அடுத்து அதை முடித்தோடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஃபோர்த் சர்டிஃபிகேட்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபோர்த் சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எக்ஸாம் இப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சிங்களோ அது எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அந்த எல்லா சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அது முடிச்சுட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டோக்கன், அந்த டோக்கன் வைஸ் கொடுப்பாங்க. டோக்கன் வைஸ் கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்மளை மேலே, அதாவது எங்களை மேலே கூப்பிட்டு போவாங்க. மேலே கூப்பிட்டு போயிட்டு மேலே வந்து அங்கே ஹையர் அஃபிஷியல்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. கண்டக்ட் பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகள். அதனால் நம்ம வந்து ரொம்ப ரெஸ்பெக்டாக நடந்துக்கணும். நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம இப்போது நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தோடனே போய்ட்டு நம்ம ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்டோ இவங்களை நம்ம பார்க்கும்போது பார்க்கணும் அப்படின்னாலே நம்ம நிறையா முன் அனுமதியெல்லாம் பெறணும். ஆனால் இப்போ நம்ம வந்து உயர் பதவியில் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க. அது ப நமக்கு தெரியும். நம்ம இப்போ இந்த இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உயர் அதிகாரிகளை நம்ம சந்திக்க போய் சந்தித்து நம்ம அந்த பயத்தை கூட நம்ம போக்கிக்கலாம். இந்த மாதிரி தாங்க அங்கே இன்டர்வியூ நடக்கும். இப்போ இன்டர்வியூவில் எந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் நான் இன்டர்வியூ போகிற அன்னைக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது எல்லாமே கொடுத்துருந்தாங்க அன்றைக்கி நியூஸ் பேப்பரில். அன்றைக்கி காலையில் தான் வந்துருந்தது. அப்படி காலையில் வந்திருந்தப்போ காலையில் இன்டர்வியூ போனாங்க இல்லைங்களா, ஃபஸ்ட்டு பேட்ச்சு காலையிலே போயிருப்பாங்க. ஒரு ஒம்பது மணி போயிருப்பாங்க, பத்து மணி போல் போயிருப்பாங்க ஃபஸ்ட்டு பேட்ச்சு. அந்த ஃபஸ்ட்டு பேட்ச்சு எல்லாருக்கும் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா காலைல நியூஸ் பேப்பர் பார்த்தீங்களா, நியூஸ் பேப்பரில் அவார்டு கொடுத்துருந்தாங்க, அது உங்களுக்கு தெரியுமா, யார் யாருக்கு என்னென்ன அவார்டு கொடுத்துருந்தாங்க அப்படி சொல்லிட்டு அன்றைக்கி என்ன நியூஸ் பேப்பரில் நடந்ததோ அதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி அவங்க எல்லாருக்குமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஷெல்ஃப் இன்ட்ரோலாம் கொடுக்க சொல்லியிருந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் எங்கள் பேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா மதியமாக தான் இருந்தது. எனக்கு வந்து டைரக்ட் கொஸ்டின், எனக்கு வந்து டேரெக்டாகவே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஸ்டின் கேட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. எனக்கு தெரியாத கேள்வியுமே வந்ததுங்க. எல்லா கேள்வியும் எனக்கு தெரிஞ்சதுன்னு சொல்ல முடியாது, தெரியாத கேள்வியுமே வந்தது. எனக்கு தெரியாத கேள்வியை சார் எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கிறேன் சார்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பதில் தான் கொடுத்தேன். மறுபடியும் அந்த கேள்விக்கான பதிலன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்து செக் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி தான் இருக்கும் இன்டர்வியூ. டைரக்ட் கொஸ்டினும் இருக்கும், அடுத்து செல்ஃப் இன்ட்ரோ ஸ்டார்ட் பண்ணி அப்படியுமே இருக்கும். எந்தெந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருந்தாங்க கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஓப்பன் கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக தான் இருக்கும். ஒன்று டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஓப்பன் கேண்டிடேட்லையுமே பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுமே இருப்பாங்க, அவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அங்கே இன்டர்வியூ பொறுத்தளவுக்கு ரெண்டு தான் இருப்பாங்க. ஒன்று ஓப்பன் கேண்டிடேட்டு, ஓப்பன் கேண்டிடேட்டில் இருக்கிறவங்க ப்ளஸ் வந்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அடுத்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டு. இப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஓப்பன் கேண்டிடேட்டில் இருந்து டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்களோ அது சம்மந்தமான கேள்விகள் நிறையா வரும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமான நிறைய கேள்விகள் க இருந்தது. எனக்கு வந்து பெரும்பாலும் டிஸ்ட்ரிக்ட் பற்றியோ என்னை பற்றியோ அந்தளவுக்கு எந்த ஒரு கேள்வியுமே கிடையாது. நான் ஒரு ஒர்க்கில் இருக்கேன் அப்படின்றதுனால டி அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமானதான் கேள்வி தான் அதிகமாக இருந்தது. அடுத்து வந்து நீங்கள் வந்து ஜென்ரலாக போகிறீங்க, ஓப்பன் கேண்டிடேட்டாக போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா செல்ஃப் இன்ட்ரோ, டிஸ்ட்ரிக்ட் பற்றி, முக்கியமான டிஸ்ட்ரிக்டில் நடக்கிற அந்த இஷ்யூஸ்லாம் இதை பற்றி நிறையா தெரிஞ்சுங்க. அடுத்து இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம்லாம் இருக்குது இல்லைங்களா, இது அந்த வயநாடு நிலச்சரிவு இதெல்லாம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா, இங்கெல்லாம் நம்ம அங்கே நம்ம எப்படி நம்ம டியூட்டி பார்ப்போம், அந்த மாதிரி இடத்துல அது எதை பண்ணியிருந்தால் தடுத்துருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி போகணும். இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் பற்றி நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டு இது சம்மந்தமாக நீங்கள் எப்படி அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து அந்த ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்றது எல்லாமே சொல்லணும். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி முக்கியமாக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுங்க. அடுத்து அவார்டு சம்மந்தமானது, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸில் யாராவது மிகப்பெரிய ஆள் இருக்காங்களா, அவங்க வந்து எந்தெந்த மாதிரி அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுங்க. ஓவராலாக ஜென்ரலாக நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுங்க. அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய அந்த டிகிரி சம்மந்தமாக என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றது அதிகமாக தெரிஞ்சுங்க. இப்போ இப்போ எனக்கு வந்து ஒரு கேள்வி ரொம்ப ஒரு கேள்வி ஒன்று வந்தது சம்ம சம்மந்தமாக. இப்போ என்னுடைய நான் வந்து physics department physics department physics சம்மந்தமான அந்த லாஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்துட்டு போனேன். லாஸு, அறிவியல் அறிஞர்கள் இவங்கள பற்றி நிறையா விஷயங்களை பார்த்துட்டு போனேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாகவோ இல்லை ஒரு சயின்டிஸ்ட் சம்மந்தமாகவோ எனக்கு ஒரு எந்த ஒரு கேள்வியுமே வரல. எனக்கு வந்த அந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டில் இது நீங்கள் வந்து உங்கள் கோர்ஸில் நீங்கள் என்னென்ன பேப்பர் படிச்சிருக்கீங்க அப்படின்னு ஐயா அவர்கள் கேட்டாங்க. அந்த கோர்ஸில் என்னென்ன பேப்பர் இருந்துச்சுன்னு கேட்டாங்க. நம்ம அந்த பேப்பர்லாம் சொல்லும்போது குறிப்பிட்ட அந்த ஒரு லாங்குவேஜ் பேப்பர், அந்த லாங்குவேஜ் பேப்பரில் நீங்கள் வந்து என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற கேள்வி நம்மளை கேட்டாங்க. அது திடீர்னு நம்ம டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக நம்மளுடைய பார்த்துட்டு போயிட்டு திடீர்னு இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்தோடனே எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகிட்டேன், கொஞ்சம் பயந்துட்டேன் நல்லாவே. அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டோன்னா டக்குன்னு என்னால் எடுத்தோன்னே அந்த பதில் சொல்ல முடியல. அப்படி இருந்தும் அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் எல்லாருமே பார்த்திங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. சொல்லுங்கள், பயப்படாமல் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்மளை சப்போர்ட் பண்ணி நம்மளை பேச வச்சாங்க. அதனால் நீங்கள் வந்து நம்ம உயரதிகாரிகள் அவங்க கேட்குற கேள்விக்கான பதிலை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆஃபீஸர் ரேங்க்கு போக போகிறோம் அப்படின்றதுனால நீங்கள் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுக்கணும். தெரியுதோ தெரியலையோ க நீங்கள் ஓப்பனாக சொல்லிடணும். இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது. நம்ம எப்படி பேசுகிறோம், நம்ம எப்படி டீல் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம பேசுகிறத வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க வந்து இந்த அளவு நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது கொடுக்குற பதிலை வச்சே பார்த்திங்கன்னா அவங்க கண்டுபிடிப்பாங்க. அவங்க கேட்குறது எக்ஸாக்ட் ஆன்சர் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா அந்த சுச்சுவேஷனில் இவர் எப்படி இருப்பார், இந்த சுச்சுவேஷன் எப்படி இருப்பார், இந்த டிபார்ட்மெண்ட்டில் இவர் எப்படி இருப்பார் அப்படின்றத அவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றியும் சொல்லலாம். இந்த ஷூ, ட்ரெஸ்ஸு, பெல்ட்டு இதெல்லாம் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. எப்படி தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணிட்டு தான் போகணும். க்ளீன் ஷேவ் பண்ணிவிட்டு ஹேர் கட் பண்ணிவிட்டு போகணும். அதுலேயுமே வந்து நீங்கள் போலீஸ் கட்டிங் போட்டு போனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.